Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவசர முடிவு எடுத்தது தப்பு தான். கணவன் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்காம கோவிச்சுட்டு போன மனைவி திரும்பி வந்தாங்களா இல்லையா, சமாதானம் ஆனாங்களா இல்லையா கேட்போமா? அவசர முடிவு எடுத்தது தப்புதான். ராஜா ஆபீஸில் நுழைந்ததும் அவன் பின்னாலே வந்து குட் மார்னிங் சார் என்று அவனுக்கு வணக்கம் தெரிவித்தாள் அவன் செக்ரட்டரி லதா. சார், நீங்க இன்னைக்கு ரொம்ப ட்ரிம்மாக இருக்கீங்க, you look great today sir என்று ஐஸ் வைத்தாள் லதா. என்ன இன்னைக்கு எனக்கு காத்தாலேயே எனக்கு ஐஸ் வைக்கிற, என்ன விஷயம் லதா என்று சொல்லி வழிந்தான் ஆஃபீஸ் மேனேஜர் ராஜா. நான் ஐஸ் எல்லாம் வைக்கல சார், நான் சின்சியராக தான் என் மனசுல பட்டதை சொல்றேன் sir, really you look great என்று சொல்லிவிட்டு ராஜா முகத்தை பார்த்து கொண்டு இருந்தாள். நானும் ஜஸ்ட் ஃபார் ஜோக்குக்காக தான் சொன்னேன், நீ எனக்கு எல்லாம் ஏன் ஐஸ் வைக்கணும், நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். சரி, இன்னைக்கு என்ன முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதற்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா என்று கேட்டான் ராஜா. அன்றைய முக்கியமான மீட்டிங்கை சொல்லி அதற்கு தேவையான ஃபைல்கள் எல்லாம் ராஜாவிடம் கொடுத்துவிட்டு கிளம்ப ஆரம்பித்தாள் லதா. ராஜாவுக்கு லதா இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்க மாட்டாளா, அவள் குயில் போல பேசும் பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கலாமே என்று ஆசைப்பட்டான். ஆனால் லதா ஃபைல்களை டேபிள் மேலே ராஜாவிடம் கொடுத்துவிட்டு அண்ணனடை போட்டுக்கொண்டு ரூமை விட்டு வெளியே போனாள். கொஞ்ச நேரத்திற்கு ராஜாவின் இதயம் நின்று போனது போல இருந்தது. ஃபைல்களை எல்லாம் கொடுத்துவிட்டு தன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டாள் லதா. அவள் மனம் கனவுலகில் பறந்தது. இவ்வளவு அழகும் அறிவும் பர்சனாலிட்டியும் ஒன்னா இணைஞ்சு இருக்கும் ராஜா போன்ற ஒரு ஆண்மகன் தனக்கு கணவராக இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இவர் மட்டும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளாம இருந்திருந்தா நான் என்னையே அவருக்கு அர்ப்பணித்திருப்பேனே, நம்ம வாழ்க்கை எவ்வளவு இனிமையா இருந்திருக்கும். அவருக்கு கல்யாணம் ஆகியிருந்தா என்ன, அவர் மட்டும் நீயும் எனக்கு வேணும் லதான்னு கேட்டா நான் என்னை அவருக்கு தர தயாரா இருக்கேனே, இது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ நினைத்து ராஜாவையே எண்ணி ஏங்கினாள் லதா. மேடம் காஃபி என்று குரல் கேட்டுதான் அவள் கனவுலகிலிருந்து வெளியே வந்தாள் லதா. லதா வெளியில் போய்விட்டாலே இன்னும் கொஞ்ச நேரம் நம்மோடு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதா என்று மனதுக்குள் ஏங்கினான் ராஜா. அவள் உடம்பிலிருந்து வரும் சென்ட் மணம் அவனை சொர்க்க லோகத்துக்கே கொண்டு சென்றது. அவள் பக்கத்தில் இருக்கும்போது தனி சுகம் நமக்கு தெரிஞ்சதே, அந்த சுகம் நிறைய நேரம் நமக்கு இருக்க அவ இன்னும் நிறைய நேரம் நம்மோடு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதா, எவ்வளவு இனிமையா இருக்கும். நமக்கு ஆசைதான், ஆனா அவ ஒரு கல்யாணமாகாத பெண்ணாச்சே, நம்மோடு அவ இருக்க முடியாதே, அவ யாருக்கு சொந்தமா அவ போறாளோ, ரொம்ப கொடுத்து வச்சவன் அவன். நமக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆவாம இருந்திருந்தா அவளை நாம பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு வரலாமே, என்ன பண்ணுவது? அது வரைக்கும் நாம கூப்பிடும் போதெல்லாம் உடனே வந்து நம்மோடு பேசி கொண்டு வந்து சந்தோஷம் தராளே என்று நினைத்து மனதில் சந்தோஷப்பட்டான் ராஜா. லதாவின் செக்ஸி உடல்கட்டு, மாம்பழ நிறம், வட்ட நிலா மூஞ்சி, அவ கொஞ்சி கொஞ்சி பேசும் அழகு, அவ சுறுசுறுப்பு எல்லாம் ராஜாவுக்கு அவளிடம் தீராத மயக்கத்தை கொடுத்து வந்தது. சில நேரங்களில் தனக்கு ஏன் கல்யாணமாகி இருக்குதுன்னு கூட எண்ணி வருந்தினான் ராஜா. ஒரு நாள் ராத்திரி ராஜாவுக்கு ஒரு கனவு.
அந்த கனவிலே அடிக்கடி லதா இந்த ஃபைல் எங்கே, அந்த ஃபைல் எங்கேன்னு கேட்டுவிட்டு அவ அழகை புகழ்ந்துகிட்டு இருப்பது போல் வாய் பினாத்தி கொண்டு இருந்தான். தூக்கம் வராத ராஜாவின் மனைவி சுதா தன் கணவன் வாய்க்கு வாய் லதா லதா என்று சொல்லி வாய் பினாத்துவதையும் கேட்டாள். அவள் காலையில் எழுந்ததும் ராஜாவை பார்த்து, என்னங்க தூக்கத்திலும் கூடவா அந்த லதாவை பத்தி புகழ்ச்சி பேச்சு? நீங்க ஒரு கல்யாணமான ஒரு ஆம்பளைங்க, நல்லா இல்லைங்க நீங்க பண்றது. அவ அழகானவதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எப்போதும் அவ பேச்சு தானா இந்த வீட்டில்? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க என்று கோபத்துடன் சொன்னாள் சுதா. ஆபீஸ் நினைவோட நான் படுத்துக்கிட்டேனா சுதா, அதான் அப்படி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. வேற எந்த விதமான தப்பு எண்ணமும் எனக்கு இல்லை சுதா என்று சொல்லி அசடு வழிந்தான் ராஜா. சுதா தன் கணவரிடம் ஏதாவது முக்கியமா சொல்ல நினைத்து ராஜாவுக்கு ஃபோன் பண்ணினால் லதா தான் ஃபோனை எடுத்து பேசிவிட்டு அப்புறமா தான் ராஜாவிடம் ஃபோனை கனெக்ட் பண்ணுவது வழக்கம். இது சுதாவுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் சுதா சில சமயம் ராஜாவின் செல்போனுக்கே ஃபோன் நேரடியாக பேசி வந்தாள். அன்று சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ராஜா சுதாவுக்கு ஃபோன் பண்ணி, சுதா நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும், லதாவுக்கு மத்தியானத்திலிருந்து நல்ல ஜுரம் அடிக்குது, அதனால நான் லதாவை என் காரில் அவ வீட்டில் டிராப் பண்ணிட்டு வரேன் என்று சொன்னதும் சுதாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. லதா ஒரு வயசு பொண்ணு தானே, அவ என்ன தள்ளாத கிழவியா? இவர் எதுக்கு லதாவை அவ வீட்டில் போய் டிராப் பண்ணணும்? வீட்டுக்கு வரட்டும், அவரை கொஞ்சம் மிரட்டி கேட்கணும், அவருக்கும் லதாவுக்கும் ஆபீஸ்ல இருக்கிற பழக்கம் போதும் என்று நினைத்து கருவி கொண்டு இருந்தாள் சுதா. ராஜா காரை பார்க் பண்ணிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாய் சுதா ராஜாவை பார்த்து, ஏங்க நான் கேட்கிறேன்னு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, லதா ஒரு வயசு பொண்ணு தானே, தள்ளாத கிழவி இல்லையே, ஜுரம் அடிச்சா என்ன, அவ ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு அதுல ஏறி அவ வீட்டுக்கு போகலாமே, நீங்க எதுக்கு அவளை உங்க கார்ல அழைச்சிட்டு போய் அவ வீட்டில் டிராப் பண்ணணும், எனக்கு இது சுத்தமா பிடிக்கலீங்க என்று கொஞ்சம் கோபமாக சொன்னாள். உடனே ராஜா, அப்படி இல்லை சுதா, லதா சின்ன பொண்ணு, அவளால் அவ கொண்டு வந்த ஸ்கூட்டரில் வீட்டுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவ ப அவளை பார்க்க ரொம்ப அழகாக வேற இருப்பா, அவள் ஆட்டோவில் போனால் அவளுக்கு ஏதாவது ஆகலாம், நான் அவ மேனேஜர் இல்லையா, பரிதாபப்பட்டு தான் நான் அவளை அவள் வீட்டில் என் காரில் கொண்டு போய் விட்டேன் என்று சொன்னான். ராஜா சொன்ன பதில் சுதாவுக்கு பிடிக்கவில்லை. சரி சரி வாங்க சாப்பிட உட்காருங்க என்று சொல்லிவிட்டு தட்டை கோபத்துடன் டைனிங் டேபிள் மேலே வைத்தாள் சுதா. அசிஸ்டன்ட் மேனேஜர் சேகருக்கு லதாவின் மீது ஒரு கண். அவளிடம் அவன் மேலே விழுந்து பேசியும் பழகியும் வந்தான். தன் அழகு, பணபலம், பதவி இவைகளை காட்டி அவள் காதலை அடைய முயற்சி செய்து வந்தான் அவன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வழியே வந்து லதாவிடம் பேசி வந்தான். லதா சேகரிடம் ஒரு ஆபீஸ் நண்பன் என்கிற முறையில் நிறையவும் நன்றாகவும் பழகி சிரித்து பேசி வந்தாள். இருப்பினும் சேகர் எதிர்பார்க்கும் காதல் அவளிடமிருந்து வரவில்லை. இது சேகருக்கு புரியாத புதிராக இருந்தது. மனம் தளராமல் அவன் லதாவின் காதலை அடைய என்னவெல்லாமோ முடியுமோ அதையெல்லாம் செய்து வந்தான்.
ஏன் நம்மளை லதா காதலிக்க மாட்டேங்கிறா, அவ வேறு யாரையாவது காதலிக்கிறாரா என்று சேகருக்கு சந்தேகமாய் இருந்தது. இதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று அவன் தீவிரமாக முனைந்தான். அவன் நடவடிக்கைகளை மறைமுகமாக கவனித்து வந்தான். ஒரு நாள் அவ சீட்டு பின்புறமாக பேச போனான் சேகர். லதா தன் டேபிள் டிராயரை திறந்து வைத்துக்கொண்டு அதில் மேனேஜர் ராஜாவின் போட்டோவின் முகத்தின் மீது தன் கையை வைத்து தடவிக்கொண்டு இருந்தாள். இதை பார்த்ததும் சேகருக்கு தூக்கி வாரி போட்டது. அடிப்பாவி, நான் ஒரு கட்டை பிரம்மச்சாரி, உன் மீது தீராத காதலோடு உன்கிட்ட பழகி வரேன். என்னை விட்டுட்டு கல்யாணமான அந்த மேனேஜர்கிட்ட உன் மனசை பறி கொடுத்திருக்கியே, நீ ஒரு துரோகி. இதுதானா நீ என்னை காதலிக்காம இருக்க காரணம் என்று கருவிக்கொண்டே தன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டான் சேகர். அவன் மனது வேதனை அடைந்தது. அவன் மிருக குணம் தலை தூக்கியது. தீவிரமாக யோசனை பண்ணினான். மனதில் பல பிளான்களை போட்டு வந்தான். மணி ஆறு அடித்து விட்டது. என்ன சார், மணி ஆறாயிடுச்சு, இன்னும் ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு கிளம்பலையா என்று கேட்டார் பியூன் பீட்டர். இல்ல பீட்டர், மத்தியானத்துல இருந்து என் மனசு கொஞ்சம் சரியில்லை என்றான் சேகர் வருத்தத்தோடு. என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்க அப்பா மாதிரி என்று விடாமல் கேட்டார் பீட்டர். பாருங்க பீட்டர், நான் லதா மீது அளவில்லா காதலை கொட்டி பழகி வரேன். அவளுக்கு எவ்வளவோ கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தும் இருக்கேன். அவ என்னடானா என்னை காதலிக்காம நம்ம மேனேஜர் ராஜாவை காதலிக்கிறா. எனக்கு உலகமே வெறுத்து விட்டது பீட்டர் என்றான் அழாக்குறையாக. இந்த பொண்ணுங்க பண்றதே புரியாத புதிரா இருக்கு சார், விட்டு தள்ளுங்க. இந்த லதா இல்லைன்னா என்ன சார், வேற நல்ல பொண்ணா பார்த்து நீங்க காதலிங்க. ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நல்லா விரும்புங்க, அப்புறமா கல்யாணம் கட்டிக்குங்க என்று புத்திமதி சொன்னார் பீட்டர். சேகரின் நெருங்கிய நண்பன் பாலு ஒரு போட்டோ ஸ்டுடியோ வைத்திருந்தான். சேகர் அவன் கிட்ட போய் தன் கதையை சொல்லி அவன் உதவியை கேட்டான். அதற்கு அவன், நீ என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட தைரியமா கேள், நான் உனக்கு நிச்சயமா பண்றேன் என்று உறுதியளிக்கவே தன் மனதில் இருக்கும் ஐடியாவை அவனுடன் ரகசியமாக சொன்னான். பாலு, நான் அதை நிச்சயமாக செய்கிறேன் என்று சொல்லி அதுக்கு வேண்டியதையெல்லாம் சேகரை தயார் பண்ண சொன்னான். அன்று ஆபீஸில் வருடாந்தர பார்ட்டி. எல்லோரும் நன்றாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு ஜாலியாக இருந்தார்கள். சேகர் தன் டிஜிட்டல் கேமராவில் ஆபீஸ் பார்ட்டி போட்டோக்களை எல்லாம் எடுத்தான். அதில் அவன் மேனேஜர் ராஜாவின் போட்டோ, லதாவின் போட்டோக்களை பல போஸ்ட்களில் எடுத்துக்கொண்டான். பாலு சொன்னது போல லதாவின் போட்டோ, மேனேஜர் ராஜாவின் போட்டோ, ராஜா பார்ட்டியில் அணிஞ்சிருந்த ஷர்ட் மாதிரியே ஒன்று, லதா பார்ட்டியில் அணிஞ்சிருந்த ட்ரெஸ் மாதிரியே ஒரு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து பாலுவிடம் கொடுத்தான். உடனே பாலு தன் நண்பர்களில் ராஜா பெர்சனாலிட்டியை போல இருக்கும் ஒருவனை வர சொல்லி சேகர் கொண்டு வந்த ஷர்ட்டை அணிய வச்சு ராஜா ஹேர்ஸ்டைல் போலவே ஒரு விக்கும் தயார் பண்ணி அவனை அணிய வைத்தான். அந்த வட்டாரத்தில் இருந்த ஒரு தொழில் பண்ணும் ஒரு பெண்ணை அழைத்து வந்து அவளுக்கு லதா அணிந்திருந்த ட்ரெஸ் போல ஒரு ட்ரெஸ் போட்டு அந்த நண்பனுடன் பல மோசமான போஸ்களில் கட்டிப்பிடித்தது போல் போட்டோக்களை எல்லாம் எடுத்தான்.
பிறகு அவன் ஸ்டுடியோவில் போய் தன் தொழில் நுணுக்கங்களை உபயோகப்படுத்தி அந்த மோசமான போஸ்களில் இருக்கும் ஆண்முகம் இருக்கும் இடத்தில் ராஜா முகமும் அந்த தொழில் சென்று வந்த பெண் இருந்த இடத்தில் லதாவின் முகத்தையும் இணைய வைத்து ராஜாவும் லதாவும் பலவிதமான மோசமான போஸ்களில் இருப்பது போல் தயார் பண்ணி சேகரிடம் கொடுத்தான். சேகருக்கு மிகவும் சந்தோஷப்பட்டான். அவனால் நம்பவே முடியவில்லை. பாலுவை கட்டிப்பிடித்து நன்றி சொன்னான். சேகரின் கிரிமினல் மூளை வேலை செய்ய ஆரம்பித்தது. அவன் முதலில் ஒரு லெட்டர் எழுதினான். அந்த லெட்டரில் அவன், மிஸ்ஸஸ் ராஜா அவங்களுக்கு நான் உங்கள் நலம் கருதி இந்த போட்டோக்களையும் இந்த லெட்டரையும் அனுப்பியிருக்கேன். உங்கள் கணவர் தினமும் ஆஃபீஸ் செக்ரட்டரி லதாவுடன் அடிக்கும் கும்மாளம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருதுங்க. உங்கள் ஆசை கணவர் முதல்ல ஆஃபீஸை விட்டு வெளியே போய் லதாவுடன் கொஞ்சி செஞ்சு வந்த லீலைகளை எல்லாம் இப்போது ஆஃபீஸிலேயே அவர் செஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கார். வெளியே இந்த மாதிரி லீலைகளை செஞ்சு வந்தார்னு நான் வெறுமனே கேள்விப்பட்டேன், ஆனால் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ அவர் ஆபீஸிலேயே அந்த லீலைகளை செஞ்சு வந்ததை நான் பார்த்ததும் அசந்து விட்டேன். உடனே என் கேமராவில் நான் அந்த லீலைகளை எல்லாம் படம் பிடிச்சு அந்த போட்டோக்களை இந்த லெட்டருடன் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இனி நீங்க அவரை நம்பி மோசம் போக வேணாம். எந்த நேரமும் அவர் உங்களை கை கழுவி விட்டுவிட்டு லதாவோடு சேர்ந்து விடுவாருங்க. அவரை நீங்க இனிமே நம்பி ஏமாற வேணாம். இப்படிக்கு உங்கள் நலம் கருதும் ஒரு உங்கள் கணவர் வேலை செஞ்சு வரும் ஆபீஸ் நல்லவன் ஒருவன் என்று எழுதி முடித்தான். ஒரு நல்ல கவரில் பாலு கொடுத்த போட்டோங்களையும் அவன் எழுதிய லெட்டரையும் வச்சு ராஜாவின் வீட்டு விலாசத்திற்கு கொரியர் அனுப்பி வைத்தான் சேகர். அடுத்தது இன்னொரு லெட்டர் எழுதினான். லதாவின் அப்பா அம்மா அவங்களுக்கு உங்கள் நலம் கருதி இந்த போட்டோக்களையும் இந்த லெட்டரையும் நான் அனுப்பியிருக்கேன். உங்க மக லதா தினமும் எங்க ஆபீஸ் மேனேஜருடன் வெளியில நெருங்கி பழகி வர்றத என் நண்பருங்க சொன்னபோது நான் நம்பல. ஆனா இப்போ அந்த காதல் லீலைகளை ஆபீஸிலேயே செஞ்சு வரா. அதுக்கு இந்த போட்டோங்க தான் ஆதாரம். நீங்க மோசம் போகக்கூடாதே என்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த போட்டோங்களையும் இந்த லெட்டரையும் அனுப்பியிருக்கேன். நீங்க காலம் கடத்தினா லதா அந்த மேனேஜரை திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு விடுவான்னு எனக்கு படுது. அப்புறம் உங்கள் இஷ்டம். இப்படிக்கு உங்கள் நலம் கருதும் உங்க பெண் லதா வேலை செஞ்சு வரும் ஆபீஸில் லதா கூடவே வேலை செஞ்சு வரும் ஒரு நல்லவன் என்று எழுதி முடித்தான். ஒரு நல்ல கவரில் பாலு கொடுத்த போட்டோங்களையும் அவன் எழுதிய லெட்டரையும் வச்சு லதாவின் வீட்டு விலாசத்துக்கு கொரியரில் அனுப்பி வைத்தான் சேகர். தனக்குள் சந்தோஷப்பட்டான் சேகர். ராஜா ஆபீஸ் கிளம்பும்போது, சுதா, இன்னைக்கும் நாளைக்கும் எங்க ஹெட் ஆபீஸில் மீட்டிங். நான் அந்த மீட்டிங்க்கு அவசியம் போயாகணும். நான் டே பூராவும் அங்கே தான் இருப்பேன். நான் வீட்டுக்கு வர ரொம்ப லேட் ஆகலாம். நீ குழந்தைய ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டு நீயும் ஜாக்கிரதையா இருந்து வா என்ன என்று சொல்லி கார் கதவை மூடினான். சுதாவுக்கு பாய் பாய் காட்டிக்கொண்டு இருந்தான் ராஜா. உடனே சுதா, சரிங்க, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து வரோமுங்க, நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு கணவனுக்கு பாய் பாய் காட்டிவிட்டு ராஜா காரை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போன பிறகு வீட்டுக்குள்ளே வந்து கதவை சாத்தி தாழ்பால் போட்டாள். சுதா வீட்டுக்குள்ளே வந்து பத்தாவது நிமிஷம் கூட ஆகவில்லை, காலிங் பெல் அடித்தது.
சுதா காலிங் பெல் அடித்ததும் வாசல் கதவை திறந்தாள். கொரியர் நின்று கொண்டு இருந்தான். கையெழுத்து போட்டு கொரியர் கொடுத்த லெட்டரை வாங்கினாள். கொரியரில் வந்த கவரை பிரித்து படித்தாள் சுதா. சுதாவுக்கு தலையே சுற்றியது. சி, என்ன மோசமான மனுஷர் இவரு. கல்யாணமாகி ஒரு வயசு குழந்தை இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஆபீஸில் வேலை செஞ்சு வரும் செக்ரட்டரி கூட இப்படி லீலைகளா? எவ்வளவு கேவலமான மனுஷர் இவர். இதற்கு மேல் சுதாவுக்கு யோசனை பண்ணவே பிடிக்கவில்லை. தன் செல்போனை எடுத்து ராஜாவுக்கு ஃபோன் பண்ணினாள். எத்தனை தரம் ஃபோன் பண்ணினாலும் இந்த ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி இருக்கிறது என்கிற பதிலே வந்து கொண்டிருந்தது. கொரியரில் வந்த பத்து போட்டோக்களும் மாறி மாறி அவள் கண்களில் வந்து கொண்டிருந்தது. சுதா யோசனை பண்ணினாள். அவளுக்கு ராஜாவின் முகத்தை பார்க்க கூட பிடிக்கவில்லை. நாம இனிமே இவர் கூட குடித்தனம் பண்ணி வரக்கூடாது, அந்த செக்ரட்டரி கூடவே இவர் வாழ்ந்துகிட்டு வரட்டும் என்று முடிவு பண்ணினாள். அவளுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. அந்த கோபத்தில் வேகமாக ஒரு லெட்டர் எழுதினாள். எனக்கு இனி ஒரு நிமிஷம் கூட உங்க கூட குடும்பம் நடத்த பிடிக்கல. நீங்க இனிமே உங்க லதாவோடவே இஷ்டம் போல கூத்தடிக்கலாம். நான் குழந்தையை அழைச்சிக்கிட்டு என் அம்மா வீட்டுக்கு போறேன். இத்துடன் நம்ம திருமணம் முறிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கங்க. இப்படிக்கு உங்க மாஜி மனைவி சுதா என்று எழுதிவிட்டு மேஜை மேலே வைத்துவிட்டு பக்கத்திலேயே கொரியர் கொடுத்த லெட்டரில் வந்த போட்டோக்களை பரப்பி வைத்துவிட்டு வாசல் கதவை நன்றாக பூட்டிவிட்டு தன் குழந்தையை கூட்டிக் கொண்டு பஸ்ஸில் ஏறி திருச்சி கிளம்பி போய்விட்டாள் சுதா. இரவு பத்து மணிக்கு ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய ராஜா தன்னிடம் இருந்த வீட்டு சாவியால் வீட்டை திறந்து வீட்டுக்குள் உள்ளே வந்தான் ராஜா. வீடு இருளோ என்று இருந்தது. மணி பத்துக்கு மேலே ஆகப்போகுது. சுதாவும் குழந்தையும் தூங்க போயிருப்பாங்க என்று நினைத்து ஹால் விளக்கை போட்டான். ஹால் டேபிள் மீது இருந்த கடிதத்தை பார்த்தான். கூடவே பக்கத்தில் இருந்த போட்டோக்களையும் பார்த்தான். அந்த போட்டோ எல்லாவற்றையும் மறுபடியும் மறுபடியும் பார்த்து கொண்டு இருந்தான். பத்து போட்டோக்களிலும் அவனும் லதாவும் பலவிதமான ஆபாசமான போஸ்களில் இருந்தது. எங்கே இந்த மாதிரி ஆபாசமான போஸ்களில் நாமும் லதாவும் இருந்தோம்? நாம அந்த மாதிரி லதாவோட இருந்ததே இல்லையே. எப்படி, யார் இந்த போட்டோக்களை பிடிச்சிருப்பாங்க என்று மூளையை கசக்கி பிழிந்து கொண்டான். அவனுக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. பிறகு மனதை திடமாக்கி கொண்டு சுதா எழுதி வைத்து விட்டு போன லெட்டரை படித்தான். அவனுக்கு உலகமே இருண்டு விட்டது போல இருந்தது. சுதா அவசரப்பட்டு என்கிட்ட கேட்காம ஏன் இந்த முடிவுக்கு வந்து இருக்கா? நான் வீட்டுக்கு வந்ததும் என்கிட்ட இந்த போட்டோக்களை எல்லாம் காட்டி ஏங்க என்னங்க இந்த போட்டோ எல்லாம்னு கேட்டு இருந்தா. நான் அவகிட்ட சுதா இந்த போட்டோ எல்லாம் உண்மை இல்லை, நமக்கு பிடிக்காதவங்க யாரோ தான் இந்த மாதிரி போட்டோக்களை உனக்கு அனுப்பியிருக்காங்க, அந்த மாதிரி செஞ்சது யாருன்னு நான் நாளைக்கு ஆஃபீஸ் போனதும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி இருப்பேனே, எனக்கு அந்த சான்ஸையே கொடுக்கலையே என்று நினைத்து மிகவும் வருத்தப்பட்டான். தன் ஷூவையும் சாக்ஸையும் கல கலட்டி வைத்துவிட்டு தன் ட்ரெஸ்ஸை கலட்டிவிட்டு பாத்ரூமுக்கு போய் தன் கை கால்களை கழுவி கொண்டு தன்னுடைய நைட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டான். கொஞ்ச நேரம் ஆனதும் சுதாவிடம் பேசலாம் என்று நினைத்து ராஜா சுதா செல்போனுக்கு ஃபோன் பண்ணினான். சுதா செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருக்கிறது என்கிற பதிலே வந்து கொண்டு இருந்தது.
ராஜா, ஏன் சுதா தன் செல்போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியிருக்கா? நான் எப்படி இப்போ அவளை காண்டாக்ட் பண்ணுறது என்று வழி ஒன்றும் தெரியாமல் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு ஹேண்ட்பேக்கில் சுதா வைத்து இருந்த டிஃபனை சாப்பிட்டு விட்டு படுக்க போனான். படுத்த ராஜாவுக்கு தூக்கமே வரவில்லை. அவன் படுத்துக்கொண்டே, நம்ம கல்யாணமாகி ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் லதா மேலே ஆசைப்பட்டு இருக்கவே கூடாது. தகாத எண்ணத்தை என் மனசுல வச்சுக்கிட்டு வந்த எனக்கு அந்த கடவுள் எனக்கு இந்த தண்டனையை கொடுத்திருக்கார் என்று எண்ணி தன் தவறுக்காக மனம் வருந்தினான். சரி, எதுக்கும் நம்ம காத்தால எழுந்ததும் சுதாவுக்கு திருச்சிக்கு ஃபோன் பண்ணி சுதாவிடம் உண்மையை சொல்லலாம் என்று நினைத்து தூங்க முயற்சி பண்ணினான். லதா வீட்டுக்கு உள்ளே நுழைந்ததும், போதுண்டி, நீ ஆஃபீஸ் போய் சம்பாதிக்கிற அழகு இப்படி கண்டவனோட கும்மாளம் போடவா தினம் விதவிதமான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போய் வர? நீ ஒரு வயசு பொண்ணு, போவட்டுமேனு நாங்கள் ரெண்டு பேரும் பொறுத்துக்கிட்டு சும்மா இருந்தோம். நாளையிலேருந்து நீ ஆஃபீஸ் எல்லாம் போக வேணாம். நம்ம வீட்டு கல்யாண புரோக்கர் கிட்ட சொல்லி உன்னை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுக்க உடனே ஏற்பாடு பண்ணுறேன். இந்த கன்றாவி ஃபோட்டோக்களை எல்லாம் நல்லா பாரு. இதை விட கேவலமாக எந்த பையனும் பொண்ணும் ஒரு ஃபோட்டோவில் இருக்க முடியாது. கூடவே இந்த லெட்டரையும் நல்லா படி. நல்ல வேலையா யாரோ ஒரு நல்லவர் ஒருவர் தக்க சமயத்தில் நமக்கு இதை எழுதி எங்களுக்கு அனுப்பியிருக்கார் என்று சொல்லிவிட்டு ஃபோட்டோக்களையும் லெட்டரையும் லதா மீது வீசி எறிந்தார் லதாவின் அப்பா. ஆமாங்க, உடனே நம்ம புரோக்கரை பார்த்து மேலே ஆக வேண்டியதை கவனிங்க. விஷயம் நம்ம காதுக்கு வந்ததும் நாம சும்மா இருந்து வரக்கூடாது. இந்த சமாச்சாரம் நாலு பேருக்கு தெரிய வந்தா அப்புறமா நம்ம லதாவுக்கு ஒரு நல்ல குடும்பத்து பையனை கிடைக்க மாட்டாங்க. லதா கல்யாணத்தை நம்ம சீக்கிரமா முடிச்சே ஆவணுங்க, டிலே பண்ணக்கூடாதுங்க என்று கோபமாக கத்தினாள் லதாவின் அம்மா. லதாவுக்கு அப்பாவும் அம்மாவும் சொல்வது என்ன என்றே புரியவில்லை. பிறகு நிதானமாக அப்பா வீசியெறிந்த போட்டோக்களையும் கடிதத்தையும் குனிந்து எடுத்து பார்த்தாள் லதா. பத்து போட்டோக்களிலும் லதா ஆபீஸ் மேனேஜர் ராஜாவுடன் பலவிதமான ஆபாசமான போஸ்களில் இருந்தது. உடனே லதா, எங்கே இந்த மாதிரி ஆபாசமான போஸ்களில் நாமும் ஆபீஸ் மேனேஜர் ராஜாவும் இருந்தோம்? நாம அந்த மாதிரி ஆபீஸ் மேனேஜர் ராஜாவுடன் இருந்ததே இல்லையே, எப்படி யார் இந்த போட்டோக்களை பிடிச்சிருப்பாங்க என்று தன் மூளையை கசக்கி பிழிந்து கொண்டாள். அந்த சமயம் பார்த்து சேகர் தனக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. இந்த அயோக்கியந்தான் இந்த திருட்டு வேலையை செஞ்சிருக்கணும் என்று முடிவுக்கு வந்தாள். அவளுக்கு உலகமே இருண்டு விட்டது போல இருந்தது. மெல்ல தன்னை சுதாரித்து கொண்டு அப்பா வீசியிருந்த லெட்டரை முழுக்க படித்தாள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பூமி பிளந்து அதல பாதாளத்தில் விழுவதைப் போல் இருந்தது. ஐந்து நிமிஷம் கழித்து தன்னை சுதாரித்து கொண்டு, நான் சொல்றதை கொஞ்சம் கோபப்படாம கேளுங்க. இந்த லெட்டரில் இருப்பதைப் போல் நான் நடந்து கொள்ளவே இல்லப்பா. இந்த போட்டோக்களை எல்லாம் ஆஃபீஸில் எனக்கு பிடிக்காத எவனோ ஒருத்தன் தான் திருட்டுத்தனமாக செஞ்சிருக்கான். அவனே இந்த லெட்டரையும் எழுதி உங்களுக்கு அனுப்பியிருக்கான். என்ன கொஞ்சம் நம்புங்கப்பா, இந்த போட்டோங்கெல்லாம் உண்மையே இல்லப்பா என்று அழுது கொண்டே சொன்னாள் லதா. இனிமேல ஒரு நிமிஷம் கூட நாங்கள் பொறுத்துக்க முடியாது. நீ ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு. நாளைக்கே இந்த வதந்தி ஊரெல்லாம் பரவுச்சுன்னா அப்புறம் அம்மா சொல்கிற மாதிரி உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அதனால நீ நாளையிலேருந்து ஆஃபீஸ் எல்லாம் போக வேணாம். உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறமா எங்களுக்கு கவலை இல்லை.
அது வரைக்கும் நீ வீட்டிலேயே இருந்துக்கிட்டு வா என்று சொன்னதும் லதாவின் அம்மாவும், ஆமாங்க, நீங்க முதல்ல ஒரு கல்யாண புரோக்கரை பார்த்து லதாவுக்கு ஏத்த ஒரு பையனா பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அது வரைக்கும் நீ சொன்ன மாதிரி லதா ஆஃபீஸுக்கெல்லாம் போகவே வேணாம் என்று சொன்னாள். சரி ராஜி, நான் அதுக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்றேன் என்று சொல்லிவிட்டு லதாவின் அப்பா வெளியே போய்விட்டார். லதா தன் பெட்ரூமுக்கு போய் கதவை சாத்தி கொண்டு படுக்கையில் படுத்துக்கொண்டு விக்கி விக்கி அழுதாள். இரவு பூராவும் தூங்காததால் ராஜா அதிகாலையிலேயே அசதியால் கொஞ்ச நேரம் தூங்கினான். அவன் காலை எட்டு மணிக்கு தான் எழுந்தான். பல்லை கூட துலக்காமல் போனை எடுத்து திருச்சிக்கு ஃபோன் பண்ணினான். சுதா தான் போனை எடுத்தாள். சுதா கோபத்துடன், நம்ம உறவு முறிஞ்சு போச்சுங்க, இனிமே நீங்க அந்த லதா கிட்டேயே உங்க உறவை வச்சுக்கங்க, அவளையே கல்யாணமும் கட்டிக்கங்க, என்னையும் குழந்தையையும் மறந்துடுங்க, இனிமே நீங்க தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் சுதா. சுதா சொன்னதை கேட்டு அசந்து போய்விட்டான் ராஜா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபோட்டோனால ஒரு குடும்பத்துக்குள்ளே எவ்வளவு ப்ராப்ளம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மனசுக்குள்ளே ஆசை வந்தது உண்மைதான். ஆனால் அதை அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருந்தாங்களே தவிர யார்கிட்டையும் சொல்லிக்கல, எதுவுமே அவங்க பண்ணிக்கல. ஆனால் எவனோ ஒருத்தன் பண்ண சதினால இப்போ ரெண்டு குடும்பத்துலேயும் எவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த கதையோட தொடர்ச்சி நாளைக்கு வரும். நாளைக்கு இதோட முடிவு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கணவன் மனைவி என்ன ஆனாங்க, சேர்ந்தாங்களா இல்லையா, லதாவோட குடும்பத்தில் என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சுங்கிறத நாளைக்கு இந்த கதையோட முடிவை தெரிஞ்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.